சமீபத்தில் nayanthara நடித்து வெளிவந்திருக்கிற annapoorani திரைப்படம் திரையரங்குகளில் எதிர்பார்த்த வெற்றி பெறல. இந்த நிலையில அது ஓடிடி தளத்துல வெளியாகி அதுல இடம்பெற்ற சர்ச்சை காட்சிகளால இப்போ அந்த படம் இப்போதைக்கு பேசும் பொருளாக ஆயிருக்கு. இதனால ஓடிடி தளத்துல இருந்தும் திடீர்னு அந்த திரைப்படத்தை நீக்கியிருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணங்கள்ல ஒன்று, இந்துக்களுடைய காவிய நாயகனாக இருக்கிற ராமர் தொடர்பான சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் கருத்து இடம்பெற்றிருக்கிறது தான். இது தொடர்பான சர்ச்சைகள் வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவுல விவாத பொருளாக மாறி இருக்கு. ஒரு தரப்பை சேர்ந்தவங்க ராமர் சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர், அதனால அவரு மாமிசம் சாப்பிடுபவர் தான் அப்படின்னு வாதம் செய்யறாங்க. இன்னொரு தரப்பை சேர்ந்தவங்க இல்ல, ராமர் அவருடைய அவதாரத்துல சைவ உணவை தான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைபிடிச்சிருக்கார் அப்படின்னு விவாதிச்சுட்டு வராங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறத பத்தி தான் நாம நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்க்க போறோம். அந்த ஆதாரங்களும் அழுத்தம் திருத்தமான ஆதாரங்களாக அமைஞ்சிருக்கிறதையும் நாம இந்த வீடியோ கடைசியில பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ராமலிங்கம். நடிகை nayanthara நடித்து வெளிவந்திருக்கிற படம் தான் annapoorani. இது கடந்த டிசம்பர் முதல் வாரத்தில் வெளிவந்தது. அதுக்கு திரைப்பட அரங்குகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இதனால படம் ஒரு மாசத்துக்குள்ளாகவே ஓடிடி தளத்துல வெளிவந்தது. இந்த படத்தை பார்த்த இந்து இயக்கங்களை சேர்ந்தவங்க பல பேர் அதிருப்திக்குள்ளானாங்க. திரைக்கதையின்படி annapoorani ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர், சமையல் கலையில ஆர்வம் கொண்டிருக்கிறாரு. அவருடைய நண்பர் ஒரு முஸ்லீம். ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த உரையாடல்ல அந்த முஸ்லீம் நண்பர் இறைச்சி சாப்பிட பிராமண பெண்ணான அன்னபூரணிய சமாதானம் செய்கிறார். இறைச்சி உணவு சமைக்கவும் அதை சாப்பிடவும் சில காரணங்களை சொல்லி தயார்படுத்துறார். அப்போ அவர் ராமரும் வனவாச காலத்துல மாமிசம் சாப்பிட்டதற்கு ஆதாரமாக வால்மீகி ராமாயணத்துல இடம்பெற்ற சில வரி ஸ்லோகங்களை சொல்லி அன்னபூரணிய சமாதானம் செய்யற மாதிரி காட்சி அமைஞ்சிருக்கு. மற்றொரு காட்சியில annapoorani தன்னுடைய முஸ்லீம் நண்பருடைய தாயிடம் அசைவ உணவான பிரியாணி சமைக்க கத்துக்கிட்டதை அடுத்து அவர் பிரியாணி சமைக்கிறதுக்கு முன்னாடி முஸ்லீம் வழக்கப்படி நமாஸ் செய்வது போன்ற ஒரு காட்சியும் இடம்பெற்று. இந்த காட்சிகளை கண்டித்து சிவசேனா கட்சியினுடைய தலைவர்களில் ஒருத்தரான ரமேஷ் சோலங்கி அப்படிங்கிறவரு இந்து மத உணர்வுல இந்த காட்சிகள் புண்படுத்துவதாக குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை காவல்துறை, மகாராஷ்டிரா உள்துறை அமைச்சர் இவங்களுக்கெல்லாம் கோரிக்கை விடுத்திருந்தார். அயோத்தியில ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள சூழல்ல இத்தகைய எதிர்மறை கருத்துக்கள் வேணும்னே பரப்புறதுக்காக தான் ஓடிடி தளத்துல இப்படி ஒரு திரைப்படம் ஒளிபரப்பப்படுறதா இந்து ஆன்மீகவாதிகள் பல பேரும் குற்றஞ்சாட்ட தொடங்கினாங்க. இதனால படத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்து மோதல்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர ஆரம்பிச்சது. இந்த நிலையில தான் தயாரிப்பாளரான ஜி ஸ்டுடியோஸ் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு வருத்தம் தெரிவிச்சு அனுப்பின கடிதத்துல நெட்ஃபிளிக்ஸிலிருந்து படம் நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் பிரச்சனைக்குரிய காட்சிகள் நீக்கப்பட்ட பிறகுதான் மீண்டும் படம் வெளியிடப்படும் அப்படின்னு குறிப்பிட்டு கடிதம் அனுப்பி இப்பிரச்சனைக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இருந்தா கூட திரைப்படத்துல ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த பெண் அசைவம் சமைக்க தயாராகிறதையும் அதை நியாயப்படுத்துவதற்காக திரைப்படத்துல வைக்கப்பட்டிருக்கிற காட்சிகள் மற்றும் வசனங்களை முன் வச்சு சமூக ஊடகங்கள்ல விவாதம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில ராமன் தன்னுடைய வாழ்நாள்ல மாமிச உணவை உட்கொண்டாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ராமனுடைய கதாபாத்திரமும் ராமாயணமும் எத்தகைய தாக்கத்தை இந்த பூமியில ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது அவசியமாகுது. ராமாயணம் இந்துக்கள்கிட்ட மட்டும் இல்லாம பிற மதங்களை சேர்ந்த நூல்களில் கூட உருமாற்றம் பெற்ற காவியமாக இருக்கு. அதனுடைய நாயகன் ராமன் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக வணங்கப்படுகிறார். இதனுடைய தாக்கம் பண்டைய ஜைனம் பௌத்த நூல்களிலையும் காணப்படுது. சமய நூல்கள் ராமரை அறுபத்தி மூன்று சாலக புருஷர்கள்ல எட்டாவது பாலபத்திரராக குறிப்பிடுது. சீக்கிய மதத்துல தசம் கிரந்தத்துல இருக்கிற சௌபீசல் அவதாரத்துல விஷ்ணுவுடைய இருபத்தி நாலு தெய்வீக அவதாரங்கள்ல ஒன்றாக ராமர் குறிப்பிடப்பட்டிருக்கார். வேத இலக்கியங்கள்ல முதல் பெயராக குறிப்பிடப்படுபவர் ராமர் தான். ராம அப்படிங்கிற வார்த்தையின் அடித்தளமாக இருக்கிறது ராம், அதாவது மகிழ்ச்சி அளிக்கும் வசீகர தோற்றம் அளிப்பவன் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Thailand இந்த நாடுகளில் கூட ராமனை ஒத்த கதாபாத்திரங்களும் ராமாயணத்தை தழுவிய கதாபாத்திரங்களை மையப்படுத்தியும் பல நூல்கள் உருவெடுத்திருக்கு. அதோட தென்கிழக்கு ஆசியாவில் வியட்நாமை தவிர பிற இடங்கள்ல எல்லாமே கலை கலாச்சாரத்துல ஆழமான தாக்கத்தை பல நூற்றாண்டுகளாக இந்த காவிய நாயகனாக விளங்கும் ராமரும் ராமாயணமும் ஏற்படுத்தியிருக்கிறத அறிய முடியுது. நீண்ட காலமாகவே இந்த வட இந்தியாவில் இருக்கிற இந்து மக்கள் தங்களுடைய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்திக்கும் பொழுது ராம் ராம் அப்படின்னு தான் சொல்றத வழக்கத்துல வச்சிருக்காங்க. ராமாயணத்தை முதன் முதல்ல எழுதினவர் வால்மீகி. அவர் சமஸ்கிருதத்துல கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த காவியத்தை படிச்சிருக்கார். புராண கதைப்படி வால்மீகி ஒரு வழிபறி கொள்ளையர். அவர் நாரதரை ஒரு முறை சந்திக்க நேரிடுது. அப்ப நாரதருடைய வார்த்தைகளால தூண்டப்பட்ட அவர் இறப்பு அப்படிங்கிற பொருள்படக்கூடிய மாறா அப்படிங்கிற வார்த்தைய ஒரு இடத்துல உட்கார்ந்து உச்சரிக்க தொடங்கினார். பல வருஷங்கள் நீண்ட இந்த தவத்தின் போது மாறா அப்படிங்கிற சொல் ராம அப்படின்னு மாறுது. இந்த வார்த்தைகளை கேட்ட தேவர்களும் முனிவர்களும் அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கிறாங்க. அந்த மந்திரம் ஒரு எறும்பு புற்றுக்குள்ளிருந்து வந்ததை கண்ட முனிவர்கள் வால்மீகி அப்படின்னு அழைத்து அந்த புற்றுக்குள்ள தவக்கோலத்துல இருந்த அவரை அழைக்கிறாங்க. அது வரைக்கும் வால்மீகி வேறு பெயரோட தான் இருந்தார். அன்று முதல் வால்மீகின்னு அழைக்கப்படுறார். அவருடைய தவத்தை மெச்சின முனிவர்கள், நீ இந்த பூமி இருக்கிற வரைக்கும் உன் புகழ் நிலைச்சிருக்கும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் ராமாயணத்தை எழுதுறார். ராமனை கதாநாயகனாக கொண்ட அவருடைய காவியம் மனுஷ வாழ்க்கைக்கு என்றைக்கும் உணர்த்தக்கூடிய, என்றைக்கும் பொருந்தக்கூடிய நல்வழிகளை கொண்டதாக அது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் பண்டைய இந்து கோயில் கட்டுமானங்கள்ல ராமருடைய கதைகள் காட்சிகளாக செதுக்கப்பட்டு ஓவியங்கள், சிற்பங்கள் அப்படின்னு பல வடிவங்கள்ல ராமாயண காட்சிகள், நாயகன் ராமனுடைய உருவங்கள் இந்திய கலாச்சாரத்தோடும் இந்துக்களுடைய மத நம்பிக்கையோடும் இரண்டரை கலந்திருக்கிற ஒரு விஷயம். குறிப்பா தமிழ்நாட்டுல கிறிஸ்து பிறப்புக்கு முன்னையே இந்த ராமாயண கதை செவிவழி கதையாக பல காலம் தமிழ் நிலங்கள்ல சொல்லப்பட்டு வந்திருக்கு. கிறிஸ்து பிறப்புக்கு முன்பே முன்னூறாம் ஆண்டு வாக்குல படைக்கப்பட்ட புறநானூறு தொடங்கி பல காலகட்டங்கள்ல எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்கள்ல ராமனை பற்றியும் ராவணனை பற்றியும் பல விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. அகநானூறு, சிலப்பதிகாரம், பதினெண்கீழ்கணக்கு, மணிமேகலை போன்ற நூல்கள்லையும் ராமரை பற்றிய குறிப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் நூற்றாண்டுல மகாகவி கம்பர் வால்மீகி ராமாயணத்தை தழுவிதான் தமிழ்ல கம்பராமாயணத்தை எழுதினார். அது தமிழ் கலாச்சாரத்தோடையும் தமிழ் மரபுகளை தாங்கிய படைப்பாகவும் இருந்தது. புராணங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு செல்றது தான் முக்கிய நோக்கம். அதுல இருக்கிற நல்ல கருத்துக்கள் இந்த கதையை கேட்பவர்கள்ட்ட தொடர்ந்து காலங்காலமாக விதைக்கப்பட்டு வருது. அந்த வகையில ராமாயணம் திருக்கோயில்ல விசேஷ காலங்கள்லையும் கதா காலட்சேபம் சொற்பொழிவு வாயிலாக மக்கள் மனதில் பதிய வைக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வாக்குல ராமாயணம் நாடகமாக அரங்கேற்றப்பட்டு பிரபலமானது. இருபதாம் நூற்றாண்டுல திரைப்படங்கள் மூலமாகவும் பேசப்பட்டது. இப்படி மக்கள் மனசுல ஆழமான பதிவை ராமனும் ராமாயணமும் பிடித்திருக்கிற நிலையில தான் ராமனை பற்றிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், அதாவது அவர் மாமிசம் சாப்பிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது விவாத பொருளாக மாறி. வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களின்படி ராமர் சைவ உணவு முறையை மட்டும்தான் தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடிச்சிருக்கார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறதாக வால்மீகி ராமாயணத்தை படித்தவங்க சொல்றாங்க. வால்மீகி ராமாயணத்துல ராமர் தன்னுடைய தாய் கோசலையிடம் தான் காட்டுல பதினாலு ஆண்டுகள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ போறேன் அப்படிங்கிறத விவரிக்கிறார். அப்போ அவர் தனிமையில பதினாலு ஆண்டுகள் ஒரு துறவியை போல வாழ்வேன், ஆமிசம் தவிர்த்து தேன், பழங்கள், வேர்களை சாப்பிடுவேன் அப்படின்னு குறிப்பிடுறார். ஆமிசம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல மாமிசம் அப்படின்னும் உலக இன்பங்கள்ங்கிற பொருளையும் உணர்த்தக்கூடிய சொல்லாக அமைஞ்சிருக்கு. அதனால இந்த ஸ்லோகத்துல மாமிசம் தவிர்த்து பிற தாவரங்களை உணவாக உட்கொள்வேன் அப்படின்னு ராமர் கூறியிருக்காரு. அதனால ராஜ வாழ்க்கையில அவர் மாமிசம் சாப்பிட்டிருப்பார் அப்படிங்கிற ஐயத்தை தர்க்கவாதிகள் எழுப்புறாங்க. இத ராம பக்தர்கள் முற்றிலும் மறுக்கிறாங்க. இந்த இடத்துல வால்மீகி ஆமிசம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது மாமிசத்தை இல்ல, உலக இன்பங்களை தவிர்த்து அப்படிங்கிற பொருள்படிதான் வால்மீகி குறிப்பிட்டிருக்காரு. ராஜ வாழ்க்கையை துறந்து வனவாசத்தை ஏற்று காட்டுல இருக்கும்போது உலக இன்பங்களை துறந்து துறவி போல வாழ போறேன்னு சொல்ற ராமர் காட்டுல மிக எளிதாக மாமிசத்துக்காக விலங்குகளை வேட்டையாடக்கூடிய சூழல் இருக்கும்போது எளிதாக கிடைக்கக்கூடிய உணவை தவிர்த்துட்டு தாவர உணவை மட்டும்தான் உட்கொள்ள போறேன்னு துயரத்துல இருக்கிற தாயை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதா அவர்களுடைய வாதமாகவும் இருக்கு. அதே போல மற்றொரு ஸ்லோகத்துல மாமிச துண்டுகளை சுத்தம் செஞ்சு தரும்படி சீதையிடம் ராமர் கேட்டதாகவும், இந்த மாமிசம் சுத்தமாக இருக்கு, இத தீயில் இட்டு சுட்டுத்தா அப்படின்னு சீதையிடம் மற்றொரு இடத்திலும் ராமர் சொல்வது போன்று ஒரு தரப்பினர் வாதமிடுறாங்க. அந்த இடத்திலும் மாமிசம்ங்கிறது தவறாக பொருள் கொள்ளப்பட்டிருக்கு. பழங்களை அப்படியே சாப்பிட முடியும், ஆனா வேர்களை அப்படியே சாப்பிட முடியாது. அதனால வேர்களை சுட்டு தரும்படி அப்படிங்கிற சொல்றதை தான் அந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்கு. ஆனா இதை விதண்டாவாதிகள் வேண்டுமென்றே மாமிசம்னு கருத்தை மாற்றி சொல்றாங்க அப்படின்னு ராமபக்தர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறாங்க. லாஜிக்கா பார்த்தா ஒரு வகையில இந்த பதில் சரியானதாகத்தான் இருக்கு. காரணம், மாமிசம் சாப்பிடுறவங்க வீடுகளில் கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருக்க, ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றதுதான் வழக்கம். வெறுமனே மாமிசம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றது கிடையாது. அது எந்த விலங்கினத்துடையது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றதும் அதை தயார் செய்ய சொல்றதும் வழக்கமான ஒண்ணு. அந்த நடைமுறையை சொல் வழக்குல ராமன் கடைபிடிச்சிருந்தா நிச்சயமாக இன்ன விலங்குடைய மாமிசம் அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்க முடியும். ஆனா அப்படியே அந்த ஸ்லோகம் அமையல. இதனால இந்த இடத்துலையும் எதிர்வாதம் செய்யறவங்க தவறாக பொருள் கொண்டிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் கூட எழுது. இப்படி வால்மீகி ராமாயணத்துல இடம்பெற்ற ஸ்லோகங்களை முன்வச்சு வாதம் செய்யறவங்களுக்கு சரியான பதில கம்பர் அந்த காலத்திலேயே தெளிவான ஒரு பதில தன்னுடைய பாடல்ல தெரிவிச்சுக்கிறதையும் பார்க்கலாம். இது தொடர்பாக ஒரு காட்சியை கம்பர் தன்னுடைய காப்பியத்துல விவரிக்கிறார். ராமனின் தீவிர பக்தனான படகோட்டி குகன் தனக்கு பிடித்தமான தேனையும் மீனையும் ராமன்ட்ட சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்து தரான். அப்போ அங்கிருந்த துறவிகளை பார்த்து சிரித்தபடியே ராமர் என்ன சொல்றாருன்னா, அன்பும் பக்தியும் கலந்து எதை கொடுத்தாலும் அதை நான் அமிர்தத்துக்கு மேலாக நினைத்து ஏற்றுக்கொள்வேன். அதனால் உன்னுடைய பக்தியை நான் ஏற்றுக்கொண்டேன், இவற்றை நான் சாப்பிட்டதாக நினைத்துக்கொள் அப்படின்னு சொல்றதாகத்தான் அந்த காட்சி அமைஞ்சிருக்கு. இருத்தி ஈண்டு என்னலோடும் இருந்திலன் எல்லை நீத்த அருத்தியன் தேனும் மீனும் அமுதினுக்கு அமைவது ஆக திருத்தினன் கொணர்ந்தே என்கொள் திருவுளம் என்ன வீரன் விருத்த மாதவரை நோக்கி முறுவலன் விளம்பலுற்றான். இதோடைய விளக்கம் என்னன்னா, இங்கே அமர்க அப்படின்னு குகனிடம் ராமன் சொல்றான். ஆனா குகன் அமரல. ராவணன்ட்ட அளவு கடந்த அன்பை உடைய அந்த குகன் ராமனை நோக்கி தங்கள் உணவாக அமையும்படி தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன், தங்களுடைய எண்ணம் யாதோ அப்படின்னு கேட்கிறான். ராமன் முனிவர்களை பார்த்து புன்னகை பூக்கிறான். அரிய தாமுவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் திரிதர கொடர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த அன்றே, பரிவினின் தழிய எண்ணின் பவித்திரம் எம்மனோர்க்கும் உரியன இனிதின் நாமும் உண்டனம் அன்றோ அப்படின்னு சொல்றான். இதனுடைய விளக்கம் என்னன்னா, மனம் மகிழும்படி உள்ளத்துல உண்டான அன்பின் தூண்டுதலால பக்தி உள்ளத்தோட அருமையாக கொண்டு வரப்பட்ட இந்த தேனும் மீனும் அமிர்தத்தை காட்டிலும் சிறந்தவை அல்லவா? நீ கொண்டு வந்தவை எவையாக இருந்தாலும் சரி, அவை அன்போடு பொருந்தியவை என்பதால் அவை தூய்மையானவைத்தான். அவை எம்மை போன்றவர்கள் ஏற்கத்தக்கவையே. ஆதலால் நாம் அவற்றை இனிதாக உண்டவர் போல் ஆனோம் அப்படின்னு குகன் ராமன் சொல்றான். இந்த விளக்கத்திலிருந்தே ராமன் ராஜ வாழ்விலும் சரி வட வாழ்விலும் சரி மாமிச உணவை சாப்பிடாதவர் தான், சைவ உணவை தான் சாப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறது அழுத்தம் திருத்தமாக தெரிய வருது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.